வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, உலகம் முழுவதுமே ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்தவர்கள் அனைவருக்கும் உண்டான முக்கியமான ஒரு பதிவு. அது என்னவென்றால், மாசி மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய காரடையான் நோம்பு. இந்த நோன்பு பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய பதிவு. ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்களும் தயவு செய்து இந்த வீடியோவை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து காரடையான் நோன்பு அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் தீர்க்க சுமங்கலிகளாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் நோய் நொடி இல்லாமலும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். காரடையான் நோம்பு பற்றிய முழு விளக்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மாசி மாதம் முப்பது பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. அன்றைய தினம் காரடையான் நோம்பு. இந்த காரடையான் நோம்புங்கிறது என்ன அப்படின்னா, சத்தியவான் சாவித்திரி, இந்த சாவித்திரி தேவியானவள் சத்தியவானுக்காக செய்யக்கூடிய நோன்பு. இந்த சாவித்திரி தேவியானவள் தன்னுடைய பர்த்தாவாகப்பட்ட சத்தியவான் அவனுடைய உயிரை வந்து யம தர்மராஜன் எடுத்துட்டு போகிறான். அப்படி எடுத்துட்டு போகும்பொழுது அவங்கிட்டேருந்து மீட்டுட்டு வந்த நாள் தான் இந்த நாள். அவ்வளவு விசேஷமான நாள்.
இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் உள்ள அடியனுடைய அனைத்து விவாகம் திருமணமான ஸ்திரீகளும் சுமங்கலி பெண்களும் அனைத்து ஸ்திரீகளும் பெண் குழந்தைகளும் அன்றைய தினத்தில் இந்த காரடையான் நோம்பு தினத்தில் ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு நோம்பு சரடை வைத்து பூஜை செய்து அனைவரும் நோம்பு சரடை வந்து கட்டிக்கணும், கண்டிப்பாக கட்டிக்கொள்ள வேண்டும். அதில் மஞ்சள் க மஞ்சள்னா எதுனாக்கா இந்த தை மாதத்தில் வந்து நம்ம க பூஜைக்கு வந்து வச்சுருப்போம் மஞ்சள் கொத்து. அதில் இருக்கிற அந்த மஞ்சளையே அதை அப்படியே அருவாமனையில் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துன்னு உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காளோ அத்தனை பேர் கணக்கு மஞ்சளில் தான் சரடு இருக்கணும். அந்த சரடில் வந்து அதை கோத்துக்கணும். கோத்துட்டு இந்த நோம்பு சரடை வந்து கழுத்தில் தான் கட்டிக்கணும். இந்த நோம்பு சரடை கட்டிக்கொள்ள வேண்டிய நேரம் மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி முப்பது நிமிடத்திற்குள்ளாக நோம்பு சரடு கட்டிக்கணும். அப்படி இந்த நோம்பு சரடு கட்டிக்கும் பொழுது விவாகமானவர்கள் கண்டிப்பாக காலை முதல் இந்த நோன்பு மாலை நோக்கும் வரை எதையும் சாப்பிடக்கூடாது நிச்சயமாக. அப்படி எனக்கு வந்து உடம்புல வந்து சுகர் இருக்குது, பிபி இருக்குது அப்படின்னு இருக்கிறவா மட்டும் சப்பாத்தி ஒரு ரெண்டே ரெண்டு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டுங்கோ. மற்றவா பழங்கள் சாப்பிட்லாம், ஏதாவது பழங்கள் ஏதாவது ஒரு வேளை தான் சாப்பிட்லாம். மறுபடியும் அதே போல் சாயந்தரம் என்ன பண்ணணும், இன்றைக்கி எல்லாரும் இந்த அஞ்சரை மணி நாலு அஞ்சரை மணிக்கு பூஜை பண்ணுவீர்கள் இல்லையா, அதுக்கு முன்னால் மூணு மணிக்கெல்லாம் போய் ஸ்நானம் பண்ணுங்கோ. ஸ்நானம் பண்ணிட்டு மடியாக புடவையை கட்டிங்கோ. புடவையை கட்டிட்டு கடையில் வந்து சிவப்பு காப்பரிசி விற்கும், அந்த காப்பரிசியை வாங்கிட்டு வாங்கோ. வாங்கிட்டு வந்து அதை ஊ மொதல் காத்தாலேயே ஊற வச்சுட்டு அதை ஊற வச்சு நல்லா காய வச்சு அதை மாவாக பண்ணிங்கோ. இப்போ தான் மிக்சின்னு ஒன்று வந்திருக்கு, அதில் போட்டு மாவாக பண்ணிங்கோ. மாவாக பண்ணிவிட்டு அதை வந்து உப்புமாக்கு நம்ம எப்படி வேக வைப்போமோ அந்த மாதிரி முக்கால் வே வேக்காட்டில் வேக வச்சுட்டு துவரையும் சேர்த்து வே வேக வச்சுங்கோ. அதை இந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சு ரெண்டு பாகமாக பண்ணிங்கோ. ஒரு பாகத்தில் காரம் போட்டுங்கோ, மிளகு போட்டுக்கலாம், இல்லைனாக்கா மிளகா பச்சை மிளகாய் அரைச்சி போட்டுக்கலாம். ஏதாவது ஒன்று காரம் அடையாக பண்ணுங்கோ. இன்னொன்று வந்து வெல்லம் கலந்துக்குங்கோ. வெல்லம் கலந்து அந்த வெள்ளடையாக பண்ணுங்கோ. இதை தான் சத்தியவான் பண்ணா. அந்த வெள்ளை அடையாக பாதி பாதியாக பண்ணிட்டு வெண்ணெயை வச்சு அம்பாளுக்கு இட்லி வைங்கோ, குழக்கட்டை வைங்கோ. அவ சௌகரியத்துக்கு எதிர்க்காத விஷயம். ஆனால் இது ரெண்டும் முக்கியம், அடை முக்கியம். காரடை வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த சரடை வந்து கண்டிப்பாக கட்டிக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், நேரம் எதுன்னாக்கா வெள்ளிக்கிழமை காரடையான் நோம்பு வெள்ளிக்கிழமை என்று மாலை ஐந்தரை மணி முதல் ஆறரை மணிக்குள்ளாக கட்டிக்கொள்ள வேண்டும். இதை வந்து இந்த சரடை வந்து கண்டிப்பாக அனைத்து ஸ்திரீகளுமே தங்களது கழுத்தில் தான் மஞ்சளை கோர்த்து கட் கட்டிக்கொள்ள வேண்டும் பூஜை செய்துவிட்டு. அப்போ அந்த சரடை நீங்கள் வந்து கழுத்தில் கட்டிக்கும் போது சொல்லக்கூடிய ஸ்லோகம் என்ன அப்படின்னா, காமாட்சி காம விருத்தியர்த்தம் மம மாங்கல்ய சித்தையே உபாயனம் பிரதாஸ்யாமி ததாமோகம் வரம் மம தோரம் கிருஹ்ணாமி சுபகே சகாரித்ரம் தராம்யகம் பர்துராயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீதா பவ சர்வதா அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு கட்டிக்கணும். ஏன் இந்த ஸ்லோகத்தை சொல்லி கட்டிக்கணும் அப்படின்னா, காமாட்சி தேவி இருக்காளே, அவ காமக்கியான்னு வேறு, காமத்தை அறுப்பவள். அந்த காமத்தை அறுத்துட்டு மாங்கல்ய சித்தியத்தை வந்து தாராளமாக கொடுப்பா. அதாவது எதுக்காக இதை சொல்கிறதுன்னா, என்னுடைய பர்த்தாவை தவிர மற்ற யார்கிட்டையும் நம்ப மாட்டேன்றது அர்த்தம். ஆனால் இப்போ வந்து எல்லோரும் என்ன பண்ணுறானாக்கா, பணங்கிற அந்த குணத்தை பார்த்துட்டு என்ன பண்ணுறா, அவள் வந்து விவாகரத்து பண்ணிவிட்றா. அவள் அடுத்த வாழ்க்கிட்ட போய் ம அவளுக்கு யாராவது மறுவாழ்வு கொடுத்துருந்தாள்னாக்கா அவளை வந்து அவள் வந்து நினச்சிட்டு அங்கேயே இருக்கணும். அதுதான், அதுக்காக தான் சொல்கிறது. அப்படி இருக்கும்போது இதை நான் வந்து இதை வந்து எனக்கு கொடு, மாங்கல்ய சித்தியை கொடு, நான் நீ எனக்கு கொடுத்ததுக்காக உனக்கு நான் வந்து என்ன செய்யணும் அப்படின்ற அந்த உன் மேலே எனக்கு வந்து மோகம் வரக்கூடிய அளவுக்கு அந்த வரத்தை வந்து எனக்கு கொடு. இந்த நோன்பு சரடை வந்து நான் வந்து கட்டிக்கிறேன், உன்னை சதா சர்வகாலமும் நான் பூஜை பண்ணிகிட்டே இருக்கணும், என்னோடய குழந்தைகள் என்னுடைய பர்த்தா எல்லாரும் என்ன இருக்கணும். அதை தான் சொல்கிறது பர்துராயுஷ்ய சித்தியர்த்தம். ஏன்னா இந்த சாவித்திரி தேவியானவள் சத்தியவானுடைய உயிர் வந்து மீட்டுண்டு வந்தா. அதனால் என்னுடைய ஆத்துக்காரர் பர்த்தா கணவர் நீண்ட ஆயுளோட இருக்கணும், நான் சுமங்கலியாக போய் சேரணும். அவர் ஆயுள் ஆயுளோடு இருந்தால் தான் அவருக்கு எந்த விதமான நோய் நொடியும் இருக்கக்கூடாது. அப்படியே வந்தாலும் அந்த நோய் நொடியிலேருந்து அவரை காப்பாற்றி என்னுடைய மாங்கல்யத்தை நீ தான் காப்பாற்றணுமா காமாட்சி தேவி அப்படின்னு இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் அதான்.
இந்த ஸ்திரீகளுக்கு மட்டும் இந்த நோன்பு வந்து எதுக்காக அப்படின்னுட்டு வச்சுருக்கான்னா, ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த அனைத்து ஸ்திரீகளுமே கண்டிப்பாக கொண்டாடினா இது. ஏன்னா ரொம்ப முக்கியமான நோன்பு இது. ஆனால் நாளடைவில் என்ன ஆகிப்போச்சு, அவள் அவள் சௌகரியத்துக்கு இந்த நோன்பை மாற்றி விட்டான். எனக்கு இல்லை, எங்கள் வீ எங்கள் ஆற்று பழக்கம் கிடையாது, எங்கள் வீட்டில் இந்த பழக்கமே இல்லை, என் மாமியாரெலாம் செஞ்சது கிடையாது, அதனால் நானும் செய்ய மாட்டேன். இதை பிராமணர்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் ஸ்திரீகள் பிறந்த அத்தனை பேருக்குமே இது உண்டு. அதாவது உங்களது கணவர்கள் வந்து எப்பேற்பட்ட வியாதியில் இருந்தாலும் யம தர்மராஜன் கிட்டேருந்து உங்களது உயிரை வந்து கண்டிப்பாக நீங்கள் மீட்டு கொண்டு வந்துடலாம். அவ்வளவு பவர், அவ்வளவு விசேஷமுள்ள நோன்பு இது. இந்த நோன்பு வந்து என்ன விசேஷம், இன்னொரு விசேஷம்னா மாசி மாதமும் பங்குனி மாதமும் சேரக்கூடிய நேரத்தில் மட்டும்தான் இந்த நோன்பு சரடை கட்டிக்கணும். பங்குனி மாதம் பிறக்கக்கூடாது. மாசி மாதம் இருக்கும் பொழுதே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே இந்த நோன்பு சரடை கட்டிட்டுடணும். ஏன்னா சாவித்திரி தேவி அப்படி தான் அந்த நோன்பு முடிச்சா. சாவித்திரிங்கிறது யார் தெரியுமா? நாம் வந்து நித்தியமாக உக்காந்துட்டு சந்தியாவந்தனம் பண்ணுறோமே, காயத்ரி மந்திரத்தை சொல்கிறோமே, அதில் வரக்கூடியவ தான் சாவித்ரி. சாட்சாத்து பரமேஸ்வரியே தான். இந்த சரடை கண்டிப்பாக இன்றைக்கி எல்லாரும் கழுத்தில் கட்டிக்கும் பொழுது மாசி மாதம் இருக்கணும். ஏன்னா பங்குனி மாதமானது சாயந்தரம் ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்துக்கெல்லாம் பிறக்கிறது. அதனால தான் ஆறரை மணிக்குள்ளே கட்டிக்குங்கன்னு சொல்கிறது. ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு பங்குனி பிறந்துடுறது. பங்குனி மாதத்தில் நிச்சயமாக சரடை கட்டிக்கொள்ளக்கூடாது. ஆகவே அதை விட மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், இந்த சத்தியவான் சாவித்திரியுடைய கதையை வந்து நமது சேனலில் நாளைக்கு இதை இரண்டாவது பதிவாக பதிவிட இருக்கின்றோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த கதையை வந்து முழுக்கவும் கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். ஆக இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் உள்ள அடியனுடைய அனைத்து திறப்பு ஸ்திரீகளும் இந்த நோன்பை கடைபிடித்து சாட்சாத் ஸ்ரீ காமாட்சி அம்மனுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.